வானவில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், கலர் கலரா இருக்கும், அதை பார்க்கறதுக்கு மக்கள் கூடுவாங்க. ஆனா அது நிச்சயம் நிரந்தரம் கிடையாது. உதயசூரியன் மட்டும்தான் நிரந்தரம். உதயசூரியன் தான் மக்களுக்கான வெளிச்சத்தை தரும்.
சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் மைக்கு கிடைச்சா போதும் எதையாவது பேசி ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடுறாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காரு? வானவில் பார்க்க அழகா இருக்கும், மக்கள் கூட்டம் கூடி பார்ப்பாங்க, ஆனா அது நிரந்தரம் இல்ல, உதயசூரியன் தான் நிரந்தரம் அப்படின்னு நம்ம தளபதி விஜயையும் தாவேகாவையும் பார்த்து ஒரு பஞ்ச் டயலாக் விட்டிருக்காரு. தம்பி உதயநிதி அவர்களே, நீங்க சொன்னதுல ஒரு பாதி உண்மை. ஆமா, வானவில் அழகாத்தான் இருக்கும், மக்கள் அதை ரசிக்கத்தான் செய்வாங்க. ஆனா ஏன் ரசிக்கிறாங்க தெரியுமா? கொடூரமான வெயில் அடிச்சு மக்கள் மண்டை காஞ்சு போயிருக்கும் போது ஒரு மழை வந்து அந்த வெயில் தணிஞ்ச பிறகு வர்றதுதான் சார் வானவில். உங்க ஆட்சியில விலைவாசி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, சொத்து வரி உயர்வுன்னு மக்கள் சூரியன் வெப்பம் தாங்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சுட்டெரிக்கிற வெயில்ல இருந்து மக்களுக்கு ஒரு குளிர்ச்சியா ஒரு நம்பிக்கையா வந்திருக்கிறது தான் இந்த வானவில். நீங்க சொல்றீங்க சூரியன் தான் நிரந்தரம்னு. சார், பூகோளத்துல வேணா சூரியன் நிரந்தரமா இருக்கலாம், ஆனா அரசியல்ல மக்களோட தீர்ப்பு தான் நிரந்தரம். சூரியன் உதிக்கும், மறையும், ஆனா வானவில் அபூர்வம். அது வரும்போது எல்லாரும் நிமிர்ந்து பார்ப்பாங்க. சூரியனை யாராவது உத்து பார்க்க முடியுமா? கண்ணு கூசும், கண்ணீர் வரும். இன்னைக்கு உங்க ஆட்சிய நினைச்சாலும் மக்களுக்கு கண்ணீர் தான் வருது. வானவில்ல கூட்டம் கூடி வேடிக்கை தான் பார்ப்பாங்கன்னு சொல்றீங்க. மக்கள் ஒன்னும் முட்டாள் இல்ல சார். அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அழகா இருக்கிறத ரசிக்கிற மக்கள் அது அவங்களுக்கு நல்லது செய்யும்னு தெரிஞ்சா அதை தலையில தூக்கி வச்சு கொண்டாடவும் செய்வாங்க. இன்னொன்னு சொன்னீங்க, எழுபதாயிரம் பூத்துலயும் நாம தான் ஜெயிக்கணும், நாமளே தான் நிரந்தரமா ஆட்சிக்கு வரணும்னு.
முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார போவது உறுதி. நாம பெறப்போகிற வெற்றி சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது. எழுபதாயிரம் பூத்துலையும் நிச்சயம் உதயசூரியன் வெற்றி பெற்றாக வேண்டும். எழுபதாயிரம் பூத்துலையும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய தோழமை கட்சியுடைய வெற்றி உறுதி செய்யணும். அதற்கு இந்த இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு.
இதுக்கு பேரு ஜனநாயக நம்பிக்கை இல்ல, இதுக்கு பேரு சர்வாதிகார ஆணவம். மாத்தி யோசிங்க உதயநிதி அவர்களே, எந்த சாம்ராஜ்யமும் இங்க நிரந்தரம் இல்ல. வானவில் வந்தா மழைக்காலம் முடிய போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தமிழக அரசியல்ல இந்த வானவில் வந்திருக்கிறது உங்களுடைய இந்த இருண்ட காலத்துக்கு ஒரு முடிவு கட்டத்தான். சூரியன் சுட்டெரிக்கும், வானவில் வசீகரிக்கும். மக்கள் இப்போ வசீகரத்தின் பக்கம்தான் இருக்காங்க. பாத்துக்கிட்டே இருங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.